ஏ காய்ஸ், இப்போ நாங்கள் நிற்கணும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் நிற்கேன். ஏர்போர்ட்டுக்கு ஏன் போகணுன்னு பார்த்தீங்கன்னா நான் பறக்க போகிறேன் சொன்ன நம்பாதீங்க. நான் எதுக்கு வந்தேன்னு கடைசியாக சொல்கிறேன். வெளியிலேருந்து வரதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வீடியோ வரேன். நான் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி வீடியோ எடுக்கேன். வெளியிலேருந்து வரக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணி வரேன். வாங்க வீடியோ போகலாம். இதுதான் வாரவங்க. இது எனக்கு வெளிநாடு இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வர ஏர்போர்ட். இது போகிற போகிற ஏர்போர்ட் அங்கே இருக்கு. வெளிநாட்டுக்கு போகிற ஏர்போர்ட். நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். ஏண்டா I am go to Dubai என்று சொல்ல நம்ம இங்கே சும்மா ஃபன் பண்ண போகிறேன் ஏர்போர்ட்டில். சைட் இருந்து இது வாரவங்க, இது போகிறவங்க இல்லைங்கிட்டா. ஸ்ரீலங்கா இருந்து வெளியூர் நாட்டுக்கு போகிறவங்க, ஸ்ரீலங்காவுக்கு வாரவங்க அந்த சைட்டு இருக்குது. ஏர்போர்ட் உள்ளுக்குள்ளே எப்படி தான் இருக்கும். இன்றைய தான் நான் ஜெயிலில் இருக்க போன வரியா. ஐயோ பயமாக இருக்கு, கிளம்புறோம். Like it. இப்போ நாங்கள் ஒரு சைட் வந்து இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ளைட்டுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நாங்கள் ஓரமாக வந்துட்டு இருக்கோம். ஃப்ளைட் டிலே ஆக்குற எல்லாருமே விடத்தான் வந்து திரிப்பாங்க. அடுத்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே வரக்குள்ளும் இதுக்குள்ளே வந்து திரிப்பாங்க. அடுத்த மட்டும்னா முன்னுக்கு இல்லை பின்னுக்கு இப்படி நிறைய இடம் இருக்கு. அடுத்து இன்னொரு சைடில் பாருங்க, நேச்சுரலாக ஒரு சின்ன பிளேஸ் ஒன்று இருக்குது. பட் நான் அங்கே போய் காட்டணும். என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இல்லையா ஏர்போர்ட்டோட வந்து வீடியோ எடுக்கிறது. அலோட்டா நொட்டா அலோட்டான்னு தெரியல. நான் யூடியூப்பில் பார்த்தேன்னா நிறைய பேர் போட்டிருக்காங்க. இன்னும் பரவாயில்ல, நம்ம பார்ப்போம், எல்லாம் ட்ரை. இது ஏர்போர்ட் வெளி அவுட் சைடு இருக்கிறது. அதாச்சும் இன்னர் சைடு தான் ஏர்போர்ட் இருக்குது ஃபுல்லாக. இந்த நான் இருக்கிற பக்கம்தான் அதெல்லாம் ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க தான் அவங்க எல்லோரும். செக்கிங் உள்ளே போகாமல் சைடு தாங்க எல்லோரும் ஏர்போர்ட் வெளியில் வருவாங்க. சாரி, ஏதாச்சும் வெளிநாடு ஃப்ளைட் வேறு போகிறாங்க எல்லாருமே. டுமாரோ இப்போ இது கேன்சல் ஆகுதா? சரி, க்ளோஸ் ஆகுதா? துருடா டேய், என்னடா எப்படி நோண்டி ஆக்கி போட்டான்? ஓகே ஃபைன். தான் வெளி சைட். நான் அப்போ ரெண்டு பேசினோட அங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது. ஏர்போர்ட்டுக்கு வெளியில் இருக்கிற எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த ஏர்போர்ட் உள்ளே தான் போகிற போகணுன்னு மட்டும் தான் எல்லாம் தெரியும். அதாச்சும் நான் ஏர்போர்ட் உள்ளே போக வரல. நான் வந்தது ஒரு ஆள் போகிறாரு வெளியில், அவர் கொண்டு விடுவேன் போட்டு.
எவ்வளோக்கு தான் நேச்சுரலாக இருந்தாலும் சரி, எவ்வளோக்கு தான் அந்த சிட்டியாக இருந்தாலும் பட் நேச்சுரலுக்கு போதானே. ஏண்டா இப்போதைக்கு நான் இருக்கிற இடம் பாருங்க, அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. அடுத்து இந்த சைட்லேயும் இருக்குது, நான் காட்டுறேன். ஆனால் நான் ஏர்போர்ட்டுக்குள்ள இருக்கேன், ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டுக்குள்ள. ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் எவ்வளோ எவ்வளோ அந்த உள்ளுக்குள்ள சிட்டியாக இருக்கோ அதை விட ஒரு சின்ன ஒரு பார்க் உண்டு. அந்த இடத்துலையும் நான் செம்மையாக வச்சுருக்காங்க நேச்சுரலாக. இந்த இடத்துல தான் ஸ்ரீலங்கா ஏர்போர்ட் உள்ளே போகிறேன்டா ஓகே, ஏதாச்சும் நான் இப்போ வெளிநாடு போகிறேன்டா உள்ளே போகிற அது ஒரு வீடியோ எடுத்து போடலாம். பட் நான் உள்ளே போகல. நான் வந்தது ஒரு வேலையாக ஒரு அண்ணாவை கொண்டு விட தான் வந்தேன்னா அவரை கொண்டு விட்டுட்டேன். இப்போ இங்கே இருந்துன்னா ஏர்போர்ட் இருந்து வெளியில் போகணும். இப்போ இந்த இந்த சைட்டில் வந்து திருந்தனா கொஞ்சம் அந்த இருப்பு மெயின் ரோடு நல்லா இருக்குன்னு ரோடு வந்து திரும்பினா சரி, இதுக்கப்புறம் நம்ம <laughs> வேறு எங்கேயும் போய் கண்டினியூ பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, எவ்வளவுதான் சிட்டியாக இருந்தாலும் பிஸியான இடம் அங்காள் சைடு இருந்தாலும் பட் இந்த இடம் பெட்டர் தாங்க. செம்ம ஃபீலாக இருக்குது. அதாச்சும் எப்படி சொல்கிறேன், இப்படி ஒரு இடம் சொன்னால் அவங்களுக்கு புரியாது, அதை ஃபீல் பண்ணாத அவங்களுக்கு விளங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் ஓவர் சீன் போடுறேனான்னு யோசிச்சிங்கடா, இதுக்கெல்லாம் ஓவர் சீனே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தாங்க இந்த ஏர்போர்ட்டுக்கு. ஸ்ரீலங்கா ஏர்லைன் ஏர் ஏர்போர்ட்டுக்கும் இது கொஞ்சம் ப்ளஸ் ப்ளஸ் பாயிண்ட் தான். வீடியோ எடுக்க பயமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ரூல்ஸ் இருக்கு, நிறைய இப்போ ஆர்மிக்காரர்கள் நினைக்காங்க. பட் ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா சிக்கலாக போயிடுமே ஓட்டு. அதில் நான் அவரோட இருந்து எடுத்து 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 வீடியோ எடுத்து போடுறேன். நான் எடுத்து போட்டிருக்காங்க நிறைய பேர். பட் நான் வெளியில் போகலை, நான் ஒரு நாட்டுக்கும் போகல, சும்மா வந்துட்டு போகிறதுக்கு என்னடா வீடியோ எது வந்து காய்ச்சிங்க காய்ச்சி பிடிச்சானே எனக்கு பெரிய பிரச்சனையாக போயிருந்து விட்டு தான் ஓரளவு பயத்தில் ஒரு மாதிரி ரெண்டு இடத்துல எடுக்கணும். நம்ம இப்போ ஏர்போர்ட் விட்டு வெளியில் போக போகிறோம், வெளியில் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோமாங்க. எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு பார்த்தீங்களா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எனி டைம் பிஸி தாங்க இந்த இடம். பல்லாயிரம் பேர் வராங்க, பல்லாயிரம் பேர் போகிறாங்க. யாரும் I am go to Dubai. எப்படி செக்கிங்னு பார்த்தீங்களா அந்த பிசியை. இதுதாங்க எக்ஸிட் கேட். இந்த டிவி என்னதுக்கு வைக்கிறாங்கன்னா அவங்களை தெரிஞ்சுக்க முடியும் எல்லாருக்கும். ஃப்ளைட் லேண்டிங் சாரி ஃப்ளைட் இங்கேருந்து புறப்படுற டைம் தான் அது. அடுத்து இந்த ஃப்ளைட் இங்கே வந்துருக்கு, எப்படி போயிருக்கு, ஃபுல் டீட்டெயில் அந்த டிவியில் சொல்லுவாங்க. இப்போ நான் வீடியோ எடுத்து போகிறேன், கடைசி என்ன படிக்க கேட்காங்களோ என்னத்துக்கு வீடியோ எடுக்காண்டு. வெளியே ஏறவும் சைட்லாம் பார்த்தீங்கன்னா வாகனம் பாருது, மெயின் ரோட்டு இந்த வாகனம் இங்கெல்லாம் பாரு. சுமாரோ பார்க்க எனக்கு இருக்கத்தான் இடம் இல்லை. வேலை இதாங்க கொழும்பு ஏர்போர்ட்டில் பார்க்கிங் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதை விட அங்கே சைட் இருக்கு, அங்கே சைடு நிறைய இருக்கு. பட் இது ஒரு சின்ன ஒரு பார்க்கிங். ஸோ கொழும்பு வீடியோ இதோட முடிக்கேன். நம்ம இன்னொரு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வீடியோவில் பார்ப்போம். பாய்.